Hi guys, welcome back to our channel Uma mushroom farm. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் தமிழ்லேயே பார்த்துருப்பீங்க, ஒரு mushroom ஃபார்முக்கு வைக்கோலுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் பார்த்தீங்கன்னா மழையில் நனைஞ்ச வைக்கோலை போடலாமா போடக்கூடாதா அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கான வீடியோ. ஸோ இன்னமும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். mushroom ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ mushroom ஃபார்ம் வச்சுருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலிக்கு நம்ம வீடியோ ஷேர் பண்ணியிருந்தீங்கன்னா அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது mushroom ஃபார்மில் மழையில் நனைஞ்ச வைக்கோல் யூஸ் பண்ணலாமா, யூஸ் பண்ணால் கண்டாமினேஷன் நடக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கண்டாமினேஷன் நடக்கும். மழையில் நனைஞ்ச வைக்கோலை யூஸ் பண்ணக்கூடாது. சரி வாங்க, அதை எப்படி நான் உங்களுக்கு இப்போ காமிக்கிறேன்.
இந்த இடம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்முக்கான வைக்கோல் ஸ்டே ஸ்டோரேஜ் ஏரியா. இங்கே தான் நம்ம ஸ்டோர் பண்ணுவோம். இந்த மாதிரி வைக்கோலை மழையில் நனையாமல் ஒரு அட்டை போட்ட இடமோ இல்லை தார்பாய் இருந்துச்சுன்னா நல்லா க்ளோஸ் பண்ணி வைங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா நமக்கு வைக்கோல்னால் கண்டாமினேஷன் நம்ம கொஞ்சமாச்சும் ஸ்டாப் பண்ண முடியும். ஸோ அதனால் வைக்கோலை நல்லா ஸ்டோர் பண்ணிக்குவாங்க.
இதுதான் பேலுன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பேலு நம்ம இப்போ இது வெளியே வைக்கிறோம். வெளியே வைக்கும்போது மழை தண்ணி இதுக்குள்ளே போகுது. மழையில் வைக்கிறோம், மழை தண்ணி இதுக்குள்ளே போச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இதிலிருந்து உள்ள வரைக்குமே ஃபுல்லாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆயிரும். ஃபங்கஸ் ஃபார்ம் ஆச்சுன்னா என்ன ஆகுனா, அந்த ஃபங்கஸ்ஸு வைக்கோல் இருக்கிற சத்தெல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக எடுத்துரும். எடுத்துருச்சுன்னா வைக்கோல் பார்த்திங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஒரு மாதிரி நமத்து போன மாதிரி ஆயிரும். அதில் ஒரு சத்துமே இருக்காது. அந்த இதில் பார்த்திங்கன்னா ஃபங்கஸும் அதிகமாக இருக்கும். அதை நீங்கள் அப்படியே எடுத்து டேரெக்டாக எடுத்து நீங்கள் பெட்டு போட்டிங்கன்னா, பெட்டு போடும்போது கண்டாமினேஷன் கண்டிப்பாக நடக்கும். நடக்காமலாம் இருக்கவே இருக்காது. மழையில் நனையாமல் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. மழையில் நனைஞ்சுன்னா தயவு செஞ்சு ஒரு டைம் ரெண்டு டைம் ஃபுல்லாக பேலை செக் பண்ணுங்கள். அப்படியே எடுத்து பெட்டு போட்டுறாதீங்க. ஃபுல்லாக ஒரு டைம் ஃபுல்லாக பேலை ரிமூவ் பண்ணிவிட்டு உள்ளே ஏதோ ஒரு ஃபங்கஸ் இருக்கா, மழையில் நனைஞ்சிக்கும் போது ஃபங்கஸ் இருக்கா, உங்களுக்கு மழையில் நனைஞ்சிச்சுனாவே தெரியும். இப்போ இந்த வைக்கோல் இப்போ கோல்டு கலரில் இருக்குங்களா, ஆனால் மழையில் நனைஞ்சிச்சுன்னா ஒரு மாதிரி பிளாக் அடித்து ப்ரௌன் அடித்த மாதிரி ஆயிரும். இந்த லாஸ்ட்டில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆயிரும், ப்ரௌனிஸாக ப்ரௌன் பிளாக் சேர்ந்த மாதிரி ஆயிரும் மழையில் நனைஞ்சுன்னா மட்டும். ஸோ அதை மட்டும் பார்த்துக்கோங்க. நீங்கள் நம்ம வைக்கோலை பார்த்தீங்கன்னா மழையில் நட நனையறதுக்கு விடாதீங்க. வைக்கோலுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட் mushroom ஃபார்முக்கு. நீங்கள் வாங்குங்க, வாங்கி நல்ல இடத்துல மழையிலே நனையாத இடத்துல ஸ்டோர் பண்ணுங்கள். இடம் இல்லைன்னா தார்பாய் போட்டு நல்லா ஃபுல் அண்ட் ஃபுல்லாக கவர் பண்ணி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு அந்த மாதிரி அந்த மழையில் நனையாமல் இருந்துச்சுனாவே உங்களுக்கு கண்டாமினேஷனுங்கிறத நீங்கள் ஸ்டாப் பண்ணிடலாம். அதுக்குன்னு என்னென்னா இன்னொன்று என்னென்னா, இன்றைக்கி நைட்டு மழை வருதுன்னு இப்போது ஒரு பேல் எடுத்து வச்சுருக்கீங்க, ரெடியாக எடுத்து வச்சுருக்கீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நைட்டு மழை வந்துடுது, நீங்கள் காலையில் அதை பார்த்தீங்கன்னா ஊற போடுறீங்க. அப்படி இருக்கும்போது ஒன்றும் பிரச்சனை கிடையாது, ஒரு நைட்ல எல்லாம் ஒன்றும் ஆகாது. ஸோ இன்றைக்கி மழை வந்து இன்றைக்கி நனைஞ்சிருச்சுன்னா அந்த பெட்டை அந்த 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 ரோலை நீங்கள் நாளைக்கு போடுறீங்க, வைக்கோல் ஊற வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு நாள் எல்லாம் ஒரு பிரச்சனையும் இருக்காது. ஒரு ரெண்டு மூணு நாள் ஆனதுக்கப்புறம் அப்படி நீங்கள் அப்படியே விடாமல் Bag போடாமல் விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு கண்டிப்பாக அதில் ஃபங்கஸ் உருவாகி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஃபங்கஸ் உருவாகி வைக்கோலோட அந்த மழையில் நனைஞ்சுனாவே அந்த கலரெல்லாம் ஃபுல்லாக சேஞ்ச் ஆயிரும். அது வைக்கோல் இருக்கிற சத்து ஃபுல்லாமே வெளியே வந்துடும். அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை போட்டு பிரயோஜனமே கிடையாது. ஸோ அதனால் வைக்கோலை நல்லா சேஃபான இடத்துல வச்சு யூஸ் பண்ணுங்கள், ஒரு பிரச்சனையும் நடக்காது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி நம்ம mushroom ஃபார்ம் ரிலேட்டடான வீடியோஸ் பார்த்தீங்கன்னா அப்லோட் பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்னொன்று என்னென்னா, ஏதோ ஒரு mushroom ஃபார்மில் உங்கள் mushroom ஃபார்மில் ஏதோ ஒரு ப்ராப்ளம், கண்டாமினேஷன் அந்த மாதிரி ஏதோ ஒரு ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா என் நம்பருக்கு கொடுங்க, கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம mushroom ஃபார்முக்கான ட்ரைனிங்கும் கொடுத்துட்ருக்கோம். ட்ரைனிங் தேவைப்படுறவங்க நம்பர் கொடுக்குறேன், கால் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுவோம்.